என்னுடைய பேர் கண்ணன். என்னுடைய ஊர் பருத்திக்குளம், சித்தார் சத்திரம் ஊராட்சி, ராஜா புதுக்குடி போஸ்ட்டு, கங்கே கொண்டான் வழி, மானூர் தாலுகா, திருநெல்வேலி மாவட்டம். பின்கோடு நம்பர் அறுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணு ஐம்பத்தி ரெண்டு. என்னுடைய ஃபோன் நம்பர் தொண்ணூறு நானூற்றி எழுபது அறுநூற்றி எழுபது பத்தொம்போது. இந்த வீடியோவில் நான் சொன்னது பொய்ன்னு தெரிஞ்சால் அதிகபட்ச தண்டனையாக எனக்கு நீங்கள் தூக்கு தண்டனை கூட வாங்கி கொடுங்க சம்மந்தப்பட்ட அதிகாரிகள். அதே போல் நான் கொடுக்குற இது கம்ப்ளைண்ட்டாக மாதிரி நினச்சி நீங்கள் வந்து வருவாய்த்துறை சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் வருவாய்த்துறையில் ஊழல் பண்ணது உண்மை தான், நான் நிரூபிக்கேன், நான் வந்து நிரூபிக்கேன் அப்படின்னு நினச்சா அவங்களுக்கு அதிகபட்ச தண்டனையாக நீங்கள் அதிகாரிகள் வாங்கி கொடுக்கணும். அதுதான் முறை, சட்டம், நியாயம். நான் வந்து எந்த அளவுக்கு வருவாய்த்துறை வந்து டெக்னிக்கலாக வந்து லஞ்சம் வாங்கிட்டு செயல்படுறாங்கன்னு நான் இப்போ சொல்கிறேன், இந்த வீடியோ மூலிமா சொல்கிறேன். இது நூற்றுக்கு நூறு வந்து உண்மை, இதில் வந்து எதுவுமே பொய் இல்லை, நூற்றுக்கு நூறு வந்து உண்மை. சட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்துக்கு மூணு சென்ட் இடம் மட்டும்தான் இலவசமாக வழங்கணும் அப்படின்னு சட்டத்தில் இடம் இருக்குது. அது வருவாய்த்துறைக்கும் தெரியும். இதுதான் வருவாய்த்துறையோட டெக்னிக்கல், நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இதுதான் வருவாய்த்துறையோட டெக்னிக்கல். எப்படி லஞ்சம் வாங்கிட்டு நம்ம வெளியே தெரியாமல் மறைக்கணும் அப்படிங்கிறது தான் வருவாய்த்துறையோட டெக்னிக்கல். வெளியே தெரியாமல் நம்ம பட்டா கொடுத்துடணும் அப்படிங்கிறது தான் வருவாய்த்துறை டெக்னிக்கல். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரே குடும்பத்துக்கு நாலு பட்டாவாக பிரித்து கொடுக்காங்க. அதுதான் வருவாய்த்துறை செய்கிற கரெக்டான மோசடியிலையும் தெளிவாக தப்பிச்சுட்டு வெளியே வர்றதுக்காக ஐடியாவும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்வர் நம்பர் ஒன்று பை மூணு, நத்தம் பிளாட் நம்பர் எட்டு. இந்த நம்பரில் புதியவன் மகன் மாடசாமிக்கு ஒன்றாவது பட்டா சார் கொடுக்காங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஒன்றாவது பட்டா சர்வர் நம்பர் ஒன்று பை மூணு நத்தம் பிளாட் நம்பர் எட்டு. இதில் ஒன்றாவது பட்டா கொடுக்காங்க. ரெண்டாவது பட்டா எப்படி கொடுக்காங்கன்னா அதே பக்கத்து சர்வரில் ஒன்று பை ரெண்டு நத்தம் பிளாட் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஒம்பது. இது புதியவன் மகன் மாடசாமிக்கு ரெண்டாவது பட்டா. மூணாவது பட்டா யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா மாடசாமி சர்வர் நம்பர் ஒன்று பை ரெண்டு நத்தம் பிளாட் நம்பர் எழுபது. இது மாடசாமி மனைவி பெயரில் மூணாவது பட்டா கொடுக்காங்க.
அடுத்து அடுத்தது பார்த்தீங்கன்னா நாலாவது பட்டா யார் பேர்லன்னா மாடசாமி மகள் மாரியம்மா பேரில் நத் சர்வர் நம்பர் ஒன்று பை ரெண்டு எழுபத்தி ஒன்றாவது பிளாட்டு. இது மூணுமே இது பக்கத்து பக்கத்து பிளாட்டு, அது பக்கத்து சர்வர். இப்படி நாலு பட்டாவாக பிரித்து கொடுக்காங்க. ஏன்னா நாலு பட்டாவாக பிரித்து கொடுத்தா தான் வருவாய்த்துறை வந்து நாளைக்கு வந்து இதை லஞ்சம் வாங்கிட்டு தப்பிக்கிறதுங்கிற ஒரு நோக்கம். இதெல்லாம் லஞ்சம் வாங்காமல் கொடுக்கவே முடியாது. ஏன்னா அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இலவசமாக கொடுக்காங்கன்னு தெரிஞ்சால் அப்போ வந்து நிறைய பேர் எங்கள் ஊரில் வீடு இல்லாமல் இருந்தாங்க. குத்தகை கூட வீடு இல்லாமல் நிறைய பேர் இருந்தாங்க, வாடகைக்கு இருந்தாங்க, அவ்வளோ கஷ்டத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்கள தான் இவங்க தேர்ந்தெடுத்திருக்கணும். இவங்க வந்து லஞ்சம் வாங்கிட்டு மட்டும்தான் அந்த மாதிரி செய்கிறாங்க. இதெல்லாம் எந்த விதத்தில் வந்து நியாயம்னு எனக்கு தெரியல. இதை நீங்கள் நிரூபிங்க. நான் நிரூபி நான் நிரூபிக்கேன். நான் வந்து இது உண்மைதான், கொடுத்தது உண்மைதான், இந்த மாதிரி தான் கொடுத்து இந்த மாதிரி தான் நிறைய பேர் எங்கள் ஊரில் பட்டா வாங்கி வச்சுக்கிட்டு கைமாற்றி விட்டு சம்பாத்தியம் பண்ணாங்க. அதாவது ஒரு குடும்பத்துக்கு மூணு பட்டா நாலு பட்டான்னு வாங்கிட்டு கைமாற்றி விட்டு சம்பாத்தியம் பண்ணாங்க. இதுக்கு காரணம் லஞ்சம், வருவாய்த்துறையோட லஞ்சம். இதெல்லாம் சம்மந்தம் என்னோடய வீடியோ நீ பார்த்துட்டு நான் தப்பாக இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன தண்டனை கொடுத்தாலும் நான் மனசார ஏற்றுக்க தயாராக இருக்கேன். இதே தப்பாக வருவாய்த்துறை சம்மந்தப்பட்டாங்கன்னா நீங்கள் தான் முடிவு எடுக்கணும். நீங்கள் தான் அதுக்குள்ள முடிவு எடுத்து அவங்களுக்கு சம்மந்தப்பட்ட அதிகம் நடவடிக்கை எடுக்கணும். இந்த மாதிரி தப்புகளை வராமல் இருக்குன்னா நல்ல அதிகாரிகள் எல்லாருமே ஒன்று சேர்ந்து இந்த மாதிரி களைகளை பிடுங்கணும். ஏன் அரசாங்கம் வந்து உங்களுக்கு பணம் தானே கொடுக்கு, சும்மையாக நீங்கள் அரசாங்கத்துக்கு வேலை செய்கிறாங்க இந்த மாதிரி மக்களுக்கு துரோகம் பண்ணுறதுக்கு? நல்லா யோசிப்பீங்க. எவ்வளோ பேர் சார் வீடு இல்லாமல் இன்னைக்கு கஷ்டப்படுறாங்க, உங்களுக்கே தெரியுமே. எவ்வளோ பேர் வீடு இல்லாமல் வாடகைக்கு இருந்துட்டு அன்னாடம் காமிச்சிக்கும் வறுமையில் எவ்வளோ பேர் வாழ்கிறாங்க. கோடீஸ்வரனுக்கு போய் பணத்தை பட்டா வழங்கியிருக்கீங்க, கோடீஸ்வரனுக்கு பட்டா வழங்கியிருக்கீங்க.